Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் சனிக்கிழமைகளில் வணங்க வேண்டிய முக்கிய தெய்வங்களான சனி பகவான், ஹனுமர், நரசிம்மர், ஏழுமலையான், நவகிரகங்கள் இவர்களின் மந்திரங்கள், ஸ்லோகங்களை காணப்போகிறோம். சனிக்கிழமையின் பிரதான தெய்வம் சனி பகவான். அவரை வணங்குவது பாபங்களை துடைக்கும், நன்மை தரும். சனி பகவான் மந்திரம்: ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சன் சனயே நமஹ. சனி பகவான் ஸ்லோகம்: நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானுக்கு மிகவும் அன்பானவர் ஹனுமான். ஹனுமனை வழிபட்டால் சனி தோஷம் குறையும். ஹனுமான் மந்திரம்: ஓம் ஹ்ரீம் ஹனுமதே நமஹ. அனுமர் ஸ்லோகம்: மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதம் முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. பயம், துயரம், பிணி நீங்க நரசிம்மரை வணங்குவது சிறப்பு. நரசிம்மர் மகாமந்திரம்: ஓம் ஹ்ரீம் சௌமுகம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பாத்திரம் அஸ்ருத்யோர் மிருத்யும் நமாம்யகம். திருப்பதி வெங்கடேச பெருமாளும் சனிக்கிழமைகளில் வழிபடப்படுபவர். வெங்கடேச மந்திரம்: ஓம் நமோ வெங்கடேசாய. ஸ்ரீ வெங்கடேச மங்களாசாசனம். ஸ்ரீமன்னாராயண சரணம் பிரபத்யே வெங்கடேச தயா சிந்தோ துவாம் ரக்ஷ ரக்ஷ பக்தானாம் அபீஷ்டதாயக சர்வமங்களானி குருமே. ஸ்ரீ வெங்கடேச கராவலம்ப ஸ்தோத்திரம். ஓம் நமோ வெங்கடேசாய காமிதார்த்தப்பிரதாயினே பிரணதக்லேசநாசாய கோவிந்தாய நமோ நமஹ. சனிக்கிழமைகளில் நவகிரக ஸ்தோத்திரங்கள் படிக்கலாம். ஜபாகசமசங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோர்ணவனிபம் கோரம் தம் ராகும் பிரணமாம்யகம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்பசம்பூதம் தம் கேதும் பிரணமாம்யகம்.